வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படிங்க? ஹாப்பி தேர்ஸ்டே, வியாழக்கிழமை. ஓகேவா? இன்னும் ரெண்டு நாள் எங்கள் ஊரில் தேருங்க, சனிக்கிழமை. வர பிளான் பண்ணுறவங்க முன்கூட்டியாக வந்துட்டால் நல்லாயிருக்கும். நல்ல கூட்டம் இருக்கும். வந்தால் கூட அந்த தேரடிக்கிட்ட நில்லுங்க. அந்த ரங்கசாமி குளம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நின்னிங்கன்னா பார்க்கலாம். அதை தாண்டி வந்திங்கன்னா தேர் வலம் போயிட்டு வரும்போது தான் பார்க்க முடியும். ஓகேவா? ரங்கசாமி குளம் தேர் புறப்படும்போது அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். அந்த சைடில் கொஞ்சம் நின்று பார்க்கலாம். மற்றபடி மூவ் ஆச்சுன்னா வழியெல்லாம் கூட்டம் இருக்கும். வழியெல்லாம் அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறையா பக்தர்கள் விநியோகம் பண்ணுவாங்க அப்படின்னு. கூட்டம் வெயிலும் இருக்குது. அங்கங்கே மோர் ஜூஸ் அது இதுன்னு தருவாங்க. குழந்தை இதோடு பத்திரம் வாங்க. நல்ல பாதுகாப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக வரணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். செயின் அண்டு செல்ஃபோன் இதெல்லாம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. போலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக தான் நல்லது இல்லையா? அதான் விஷயம். ஓகே, ஒரு சின்ன குட்டி கதை இப்போ படிச்சுட்டேன், அதனால தான் ஒன்று போட்டுடலான்னு. ஒரு ஊரில் ஒரு திருடன் இருக்கான். திருடன் மீன் அவனுக்கு அதை விட்டால் வேறு எதுவுமே தொழில் தெரியாது. மத்தியானம்லாம் நான் அதாவது பகல்லாம் நல்லாயிருப்பான், நைட் ஆனால் திருட போயிடுவான். அது அவன் எவ்வளோ வேலைலாம் ட்ரை பண்ணி செய்ய பார்த்துருக்கான். பட் எந்த வேலையும் அவனுக்கு செட் ஆகலை. திருடுற வேலை ஒன்று தான் அவனுக்கு செட் ஆகுது. இதனால தான் அவன் ஃபேமிலியும் ரன் ஆகுது. குழந்தை குட்டியோடு ஒய்ஃபோடு நல்லா இருக்கான்னு வைங்களேன். இப்படி இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு சாமியார் ஒருத்தர் வர்றார். வந்து அவர் இந்த பிரசங்கம்னு சொல்லுவாங்க. இந்த சாமியார் வந்து ஏதோ காலட்சேபம், கதை கதா காலட்சேபம், பாட்டு கச்சேரி அப்படி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அதை கேட்கறது நல்ல கூட்டம் வரும். வரும்போது இவனும் அதை கேள்விப்படுறான். பரவாயில்லையே, என்ன காலட்சேபம்லாம் பண்ணுறாங்க, என்ன இதுன்னு. அங்கே வரவங்களும் சொல்கிறாங்க, அங்கே போனால் ஒரு அதிசயம் நடக்குது, அது நல்லா சிரிப்பாக இருக்குது, காமெடியாக இருக்குது, நல்ல கருத்து சொல்கிறாரு, நம்மளுக்கும் ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு ஒரு இதுக்கு கிடைக்குது அப்படின்னா. இதில் என்னடா காலத்தில் போய் என்னடா ஆகுது முன்னேற்றம் அப்படின்ட்டு சரி ஒரு நாள் கேட்க போகலான்னு போகிறான். போனால் நல்ல கூட்டம். இவனும் அந்த கதையை கேட்டு வந்துடுறான். மறுநாள் அவர் பார்க்கணுன்னே துடிக்கிறான். அவர் தனியாக பார்க்கணும், ஏன்னா அவ்வளோ நல்லா பேசுகிறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கவலை எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்கள், அதுக்கான வழிமுறையை நான் சொல்கிறேன்றான். சரி சும்மா நம்ம போய் கேட்போமே அப்படின்ட்டு இவனும் போனான். போனால் அந்த சாமியார் அப்போ தான் அவர் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அந்த குடில்னு சொல்லுவாங்க, அதில் உக்காந்துருக்கார். உட்காந்துருக்கும்போது இவன் சொன்னான், சாமி உங்களை தான் பார்க்க வந்தேன், ஏதோ நீங்கள் மனக்குறைகள் ஏன்னா குறைகள் சொன்னால் எல்லாம் சரியாக போய்டும்னு சொன்னீங்க. ஆனால் சரிப்பா, நீ என்ன சொல்கிற, நீ என்னவா இருக்க, என்ன பண்ணுற, என்ன உனக்கு குறைன்றது. எனக்கு வந்து குறை வேலை இல்லை தான்.
ஏன்னா அதனால தான் நான் திருடுற வேலையை வச்சுருக்கேன். திருடியா பாவம் இல்லையாண்ணா? பாவம் இல்லையானா அது அதத்தெல்லாம் நான் பாவம் ஆகிட்டேன்னா என் குடும்பம் என்ன ஆகுது, என் குழந்தை குட்டி என்ன ஆகுது? அதனால் திருடுறது தான் எனக்கு தொழில், இதை விட்டால் வேறு எதுவும் இல்லைன்னு. உடனே பரவாயில்ல, நீ எடுத்தவொடனே என்ன பண்ணுறேன்னு ஒவ்வொருத்தர் ஏதோ போய் சொல்லுவாங்க, நீ அதை உண்மையாக சொல்லிட்டேன்னா இதில் என்னங்க இருக்குது, என் தொழில் நான் சொன்னேன், சாமியார் தான் நீ, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதுக்கு என்ன வழி இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டா விட்டுருங்கன்னு. உடனே அவர் சொல்கிறார் சாமியார், சரி நீ திருடுறதுனால உனக்கு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், இதை கடைப்பிடிச்சா நீ வாழ்க்கையில் முன்னேறிடுவார். ஆ சொல்லுங்கள். சத்தியம் வத அப்படின்றார். சத்தியம் வத அப்படின்னு அவனுக்கு புரியல. அப்படின்னா என்ன அது? உண்மையை மட்டும் பேசு. அட என்ன சாமியாரா நீங்கள் வேறு, நானே திருட்டு தொழில் செய்கிறேன், உண்மையை பேச நானே மாட்டிப்பேனே. இதுதான் உனக்கு முதல் மந்திரம், இதை வச்சு நீ வாழ்க்கையில் முன்னேறலான்றது. சத்தியம் முதல். சரி அவன் சொல்கிறான், ஆ ரைட், கை தானே திருட போகுது, வாய் தானே போய் பேச போகுது, பார்த்துலாம் விடுன்ட்டு அங்கேருந்து வரான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே அவன் ஒய்ஃப் கேட்குறான், என்ன சாமியார்கிட்ட போனேன் என்னன்னு. அட அந்த சாமியார் ஒன்று சொன்னார், சத்தியம் வதணும் மந்திரத்தை சொல்கிறாரு, கேட்டால் சத்தியம் பேசு நீ முன்னுக்கு வரணும். ஏங்க நீங்கள் செய்கிற தொழிலுக்கு அது அதுதான் நான் சொன்னேன், கை தானே திருடுது, வாய் தானே போய் பேச போது, நானும் சமாளிச்சுட்டு வந்துட்டேன். ஐயா அப்படி இல்லைங்க, ஒரு குரங்காட்டி கூட ஒரு நெசவாளி வந்து அதான் அந்த துணி நெய்கிறாங்க இல்லையா, அவங்க கூட ஒரு குரங்கு ஒன்று வளர்த்தாங்க. அவன் நேஞ்சு நேஞ்சு வச்சுட்டு ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே அந்த குரங்கு அந்த துணியெல்லாம் மேய்ஞ்சி நூல் தனியாக வச்சிருச்சு, துணியெல்லாம் நாசம் பண்ணிடுச்சு. அது மாதிரி தான் உன் கதை ஆக போகுதுன்னு. சரி விடு பார்த்துலான்ட்டு. ஆனால் அந்த சாமியார் சொன்ன மட்டும் மைண்டிலே இருக்குது, சத்தியம் அது உண்மையை பேசணும் உண்மையை பேசணும், அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு போகிறான். ஒரு நாள் என்னாச்சு, நைட்டில் திருட போகிறாரு. ஏன்னா அவருக்கு தொழில் தானே, அவருக்கு என்னென்ன திங்ஸ் தேவை, அந்த கடப்பாரை சுற்றி எல்லாம் எடுத்துக்கிறார். எடுத்துக்கின்னு போகிறான். போகும்போது ஒரு அரண்மனை கிட்டே போனான், ராஜா அரண்மனை. ஏன்னா அரண்மனை அடித்தா ஒரு நிறைய கிடைக்கணும். போயிட்டு அரண்மனை செவரை கூறி போகும்போது அங்கே இன்னொரு இன்னொருத்தர் வராரு. ஏய் யாருங்க அப்படின்றாரு. இவன் பார்க்குறான், ஆ நீ யாருங்கண்ணா? உடனே அவர் கேட்குறார், நீ யார் சொல்லு முதல்ல. நான் வந்து பக்கா திருடன் அப்படின்றான். ஏன்னா உண்மையை சொல்கிறான் சொல்கிறான். உடனே அந்த அவர் வந்தவர் நான் பக்தா திருடன்றார். இவரோட அவர் பெரிய திருடனா. சரி என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், எது திருடினாலும் பாதி பாதி, ஓகே வேணாம், ஆ ரைட் ஒத்துக்கலாம் சரின்ட்டு ரெண்டு பேரும் அரண்மனைக்குள்ளே குதிக்கிறாங்க. வந்தவர் வந்து ராஜா மாறுவேஷத்தில் வந்துக்கிறாரு. நகரவலம் போகிறதுக்கு வரும்போது இந்த திருடனை மீட் பண்ணியிருக்காரு. சரின்ட்டு இவன் கூட குதிச்சு இவன் என்ன தான் பண்ணுறான் பாலும் குதிச்சிட்டாரு.
இங்கே நகை அது என்ன காஸ்ட்லி ஆகுதோ அதை எடுக்கணுன்றார். ராஜாக்கு அந்த அரண்மனைலாம் தெரியும் இல்லையா, அதனால் ரகசிய வழியாக கூட்டின்னு போய் அந்த லாக்கருக்கு போகிறார். அதான் அந்த எங்கெங்கே பணம் இது நகைலாம் வச்சுருப்பாங்க அந்த ரூமுக்கு போகிறார். போய் திறக்கிறாரு. அதில் மூணு விலை மதிப்பில்லாத நவரத்தின கல் இருக்குது, மூணு கல். உடனே இதுதான் காஸ்ட்லி, மீதி தங்கம்லாம் எங்கே வேணாலும் கிடைக்கும், இது கிடைக்காத பொருள், இது ஒன்று வச்சாலே நம்ம பத்து தலைமுறைக்கு வாழலாம். ஐயோ அவ்வளோ விலையா? ஆமாம் சரி, இந்த மூணு கல் எடுத்துக்கலாம். அப்போது ராஜா சொல்கிறார், இது மூணுத்தையும் பிரிச்சுக்கலான்றார். உடனே இந்த திருடன் என்ன சொல்கிறான், பிரிச்சுக்கலாமா, ரைட்டு, நீ ஒன்று எடுத்துக்கோ, நான் ஒன்று எடுத்துக்கிறேன், ஒன்று இங்கே இருக்கட்டும். ஏன் நம்ம தான் திருடனாச்சு, மூணுத்தையும் எடுத்துக்கலாமே. பிரிக்க முடியாது, பாதி பாதியாக பிரிக்க முடியாது, பிரித்தா ஒன்று ஜாஸ்தி ஒன்று போயிடும், இல்லை எனக்கு வந்துடும், அது சரி பாதி வராது, அதனால் ஒன்று இங்கே இருக்கட்டும் அப்படின்னா. சரி ராஜா பார்க்குறாரு, திருடன்னு கூட இப்படி ஒரு நியாயமான திருடனா, ஓகே சரின்னு விட்டுறாரு. அவன் திருடனும் போயிடறான், ராஜாவும் போயிடுறாரு. மறுநாள் இவர் வந்து அரண்மனை கூடினோடனே மந்திரியை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, எனக்கு இன்னும் ஒரு கெட்ட சகுனம் மாதிரி நடந்துச்சு, நம்ம லாக்கர்லேருந்து ஏதோ திருடு நடந்திருக்கு, அதுலேருந்து மாணிக் இது நவரத்ன கல் காணாமல் போயிருக்கு, எனக்கு அது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, அது இருக்கான்னு போய் செக் பண்ணுங்கன்றார். மந்திரி அனுப்புகிறாரு. அந்த மந்திரி என்ன பண்ணுறாரு, என்ன ம நவரத்ன கல் காணாமல் ஏதோ அந்த ரூமே திறந்து எத்தா மாதிரி எனக்கு கனவு வந்தது அப்படின்றார். உடனே அந்த மந்திரி போய் பார்க்குறான், மூணு கல்லை ரெண்டு கல்லை காணோம், ஒன்று தான் இருக்குது. சரி ராஜாவே காணணும் போது நம்ம ஏன் அந்த ஒரு கல்லை விடுவான்ட்டு அந்த அவர் அந்த மந்திரி அந்த கல்லை எடுத்துக்கிறாரு. எடுத்துன்னு, ஆமாம் ராஜா மூணு கல்லுமே காணோம், ஒன்றுமே இல்லை, வெறும் பெட்டி தான் இருக்கணும். அப்படியா, நீ எதனா பார்த்தியா? நான் எடுக்கலையே, அதான் மூணு கல்லுமே காணோம், நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, உங்கள் கனவு பழிச்சிச்சு அப்படி இப்படின்றான். உடனே அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த திருடனுடைய அட்ரஸை கொடுக்குறாரு. பிடிச்சின்னு வாங்க அவனை. அவன் வரான். வந்தவொடனே, நேற்று இங்கே அரண்மனையில் திருடு நடந்தது, நீ திருடனியா? அவன் தான் உண்மையை சொல்லணுமே. அவன் சொல்கிறான், ஆமாம் நான் எடுத்தேன். என்ன எடுத்தேன்? என் கூட இன்னொரு திருடன் வந்தார், மூணு கல் இருந்தது, அவர் ஒன்று நான் ஒன்று, ஒன்று பெட்டியிலே வச்சுட்டேங்க. பெட்டியிலே வச்சேன். அது எப்படி திருடன் வந்தால் நீ எல்லாத்தையும் தான் எடுக்கணும்? அப்படி கிடையாதுங்க, பாதி பாதி எடுக்கணும்னு அவர் சொன்னார். பாதி பாதி அந்த கல்லை வச்சுன்னா யாருன்னா ஒருத்தர் ஜாஸ்தி ஆகிடும், ஆனாலும் ஒன்று இருக்கட்டுமே அப்படின்னு நான் நியாயத்துக்கு தான் போராடி வச்சுட்டு போயிட்டேன். உடனே அவர் மந்திரியை பார்க்குறாரு. இப்போ என்ன சொல்கிறேன் நான்? இல்லை ஆ ஓனர், ஓ மந்திரி வீட்டை செக் பண்ணுங்கள். செக் பண்ணி அந்த கல்லை எடுத்துறாங்க. எடுத்தாந்தோடனே அந்த கல்லை வச்சு இந்த மந்திரியை தூக்கி உள்ளே போட்டுறாரு. நீ வந்து திருடன், நீ தான் உண்மையான திருடன். அந்த மந்திரி போஸ்ட்டுக்கு இந்த திருடனை உண்மையாக சொன்னான் இல்லையா, அதனால் நீ வந்து எதுக்கு இவ்வளோ இருந்தும் நீ ஆசைப்படாமல் நான் சொன்னேன் இதை வச்சே பத்து தலைமுறை வாழலான்னு, இருந்தாலும் இந்த ஒரு கல் மட்டும் போதும்னு சொன்னப்பார். இன்னொரு கல்லுக்கு நீ ஆசைப்பட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் வாழலாமேன்னு ஆசைப்பட நியாயமான திருடன் இருக்கிற நீ உண்மையாக சொன்ன, அதுக்காக உனக்கு நீ இன்னையிலேருந்து மந்திரி ஆகிடுவேன்.
உடனே அவனுக்கு ஆச்சரியம். நேராக போய் சாமியாரை பார்க்குறாரு. சாமி, நீங்கள் சொன்ன மந்திரத்தில் சத்தியமாதான்னு ஒரு மந்திரம் சொன்னீங்க, அதை வச்சு நான் இது மாதிரி பண்ணிட்டேன், இப்போ நான் நல்லா இருக்கேன், நான் மந்திரி ஆகிட்டேன். நான் வெரி குட். அப்படி அதுக்கு தான் நான் சொன்னேன், இன்னொரு மந்திரம் சொல்கிறேன், இன்னும் சிறப்பாகிடும்னு. இது எனக்கு இதுவே போதும், இன்னொரு மந்திரம்னா இதுக்கு மேலே சிறப்புனா எனக்கு ரொம்ப ஆசை வந்துடும் அப்படின்னு. இதை எவ்வளோ நாளும் கதை பாருங்களேன். நியாயமாக நடந்து உண்மையாக பேசினா ஆபத்து வராதுன்றதுக்காக இது. இதை கூட நம்ம திருவள்ளுவர் தாத்தா விட்டு வைக்கலைங்க. அதுக்கு ஒரு செய்யுள் எழுதிட்டார். ஐ மீன் குறள். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. அதாவது பொய் பேசாத அப்படியே இருந்தீங்கன்னா செய்யாமை செய்ய அது செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதாவது பொய் பேசாத தீங்கு செய்வது நன்றுன்னு போகிறேன். இது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது குறளாம். உண்மையிலே திருவள்ளுவரை நினச்சா கொஞ்சம் கவலையாக இருக்குங்க. அவரெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் எத்தனையோ எழுதியிருப்பார் பாவம், இல்லையா? ஆயிரத்தி முந்நூற்றி சில்லறையோ எழுதினார். இருந்திருந்தால் பத்தாயிரம் இருபதாயிரம் கூட எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி. இது படிச்சுட்டேன், உடனே நம்ம ஷேர் பண்ணிடணும். ஓகேங்களா? நல்லா இருந்தால் ஓகே பண்ணுங்கள், நல்லா தான் இருக்கும். ஓகேவா? இது பொறுமையாக டைம் ரொம்ப படிங்க. ஏன்னா இது வீடியோவாக போடுறேன், மூணு நிமிஷம் மேலேயே போகும், கொஞ்சம் ரிலாக்ஸாக பாருங்க. நல்ல கதையாக இருக்க தான். ஓகே, பாய், பார்ப்போம்.